பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதுகுருல்லாஹ ஃபி ஐயாமி மஅதூதாத். குறிப்பிட்ட நாட்களிலே அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். ஃபமன் தஅஜ்ஜல ஃபி யௌமைனி ஃபலா இஸ்ம அலை. யார் 2 நாட்களிலே மினாவிலே இருந்து விரைந்து விடுவாரோ ஃபலா இஸ்ம அலை, அவர் மீது குற்றம் இல்லை. வமன் தஅஹர ஃபலா இஸ்ம அலை, யார் ஒரு நாள் தங்கி விடுவாரோ அவர் மீதும் குற்றம் இல்லை. லிமனி தகா, அல்லாவை யார் அஞ்சுகிறார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் தாலா இதை அறிவிக்கின்றான். வத்தகுல்லா, அல்லாவை பயப்படுங்கோ, வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன், நிச்சயமாக நீங்கள் அந்த அல்லாவின் பக்கமாகவே தான் ஒன்று கூட்டப்படுவீர்கள், ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குர்பானியுடைய நாட்களை பற்றி சொல்லப்பட்டுச்சு. ஷாஃபி மதுஹபு போன்ற மதுஹபுகளில் பார்த்தீங்கன்னா 4 நாள் குர்பானி கொடுக்கலாம். துல்ஹஜ்ஜுடைய பிற 10, 11, 12, 13, 13வது பிற வரையிலும் ஷாஃபியாக்கள் இடத்துல, ஷாஃபியாக்களை போல சொல்லக்கூடிய சில இமாம்களிடத்துல 4 நாள் வரையிலும் அவங்களிடத்துல குர்பானி கொடுக்கலாம். ஹனஃபி மதுஹபில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 நாள் தான் குர்பானி கொடுக்கணும். ஒன்று துல்ஹஜ் 10 பக்ரீத் அன்னைக்கு, அப்புறம் 11, அதை விட்டால் 12, 12 சாயங்காலத்தோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மேலே குர்பானி கொடுக்கக்கூடாது. இது ஹனஃபி மதுஹபுடைய இது கருத்தாக இருக்குது. ஆனால் ஹனஃபி மதுஹபை சேர்ந்தவராகத்தான் நானும் இருக்கிறேன். இருந்தாலும் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது ரொம்ப நல்ல கருத்தாக தெரிகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஃபமன் தஅஜ்ஜல ஃபி யௌமைனி ஃபலா இஸ்ம அலை வமன் தஅஹர ஃபலா இஸ்ம அலை, இந்த வார்த்தையை வச்சு என்ன தெரியுது அப்படின்னா பக்ரீதுடைய பெருநாளைக்கு அப்புறமேலே 3 நாள் இருக்குது அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரிகிறது. ஸோ அதனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது ரொம்ப நல்ல கருத்தாக தெரியுது. ஏன்னா தக்பீர் நம்ம என்னைக்கு வரைக்கும் சொல்கிறோம்? தக்பீர் நம்ம 23 வக்து தொழுகைகள் வரையிலும் நம்ம தக்பீர் சொல்கிறோம். இப்போ 23 வக்து வரையிலும் நம்ம தக்பீர் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ குர்பானியும் அதே மாதிரி தானே இருக்கணும்.
அறிவு வந்து அதுதான் சொல்லுது, அப்படி தான் சொல்லுது. அப்படிங்கிறப்ப இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அதுதான் வந்து ஒரு நல்ல கருத்தாக தெரியுது. இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கின்றானே, குறிப்பிட்ட நாட்களிலே அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் அப்படின்னா அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள், அரஃபாவுடைய நாளில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் எத்தனை நாட்களோ அத்தனை நாட்களும் 23 வக்து தொழுகை வரையிலும் அல்லாஹுவை தக்பீர் செய்கிறது. அப்படியும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லா காட்டினா பொதுவாக அல்லாஹ் தாலாவை நீங்கள் வந்து நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லியும் இது இருக்குது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கூடாரத்தில் தக்பீர் சொல்லுவார்கள். அவங்க சொல்லக்கூடிய அந்த தக்பீரை கேட்டுட்டு பஜாரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் தக்பீர் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லான்னு, அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் சொல்லுவாங்க. மினாவினுடைய மைதானமே அப்படியே தக்பீர்களுடைய முழக்கத்திலே அப்படியே அப்படியே தக்பீர்கள் முழக்கம் பெரிய ஒரு சத்தமாக மினாவினுடைய மைதானமே அப்படியே கேட்கும். இப்போ ஆக மொத்தத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஹஜ்ஜுடைய ஆரம்ப அமல், கடைசி அமல், இது எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லிட்டான். ஷைத்தானுக்கு அதை சொல்லிட்டான். இதில் இன்னொரு கருத்தும் உலமாக்கள் சொல்கிறாங்க. ஷைத்தானுக்கு கல்லடிக்கும் போது ஹாஜிகள் வந்து அங்கே ஷைத்தானுக்கு ஜமராத்துகளுக்கு கல்லடிப்பாங்க. ஷைத்தான்களுக்கு கல்லடிக்கும் போது அப்போ அந்த நேரத்திலையும் தக்பீர் சொல்கிறது, அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிய தக்பீர்கள் சொல்லி ஒவ்வொரு கல்லையும் தூக்கி ஷைத்தான்கள் மேலே எரிகிறது. இது மாதிரி கருத்தும் சொல்லப்பட்டிருக்குது. ஐயாமு தஷ்ரீக்குடைய தினங்களில் 23 வக்து தொழுகைகளில் தக்பீர்கள் சொல்லுவது அப்படின்னு சொல்லியும் இருக்கின்றது. அபுதாவுது போன்ற கிதாபுகளிலே ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. பைத்துல்லாவை தவாஃபு செய்கிறது, காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறது, சஃபா மர்வாவில் ஓடுறது, ஷைத்தானுக்கு கல்லால் அடிக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம நிறைவேற்றுவது ஹஜ்ஜில் போய், இது எல்லாமே அல்லாவினுடைய திக்ரு தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அப்போது ஹஜ்ஜுடைய ஆரம்ப விஷயத்தில் இருந்து அல்லாஹு ரபுல் ஆலமீன் கடைசி விஷயம் வரையிலும் அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லிட்டான். இப்போ ஹஜ்ஜுடைய அமலை முடிச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே உள்ள இடத்த விட்டுட்டு அவங்க எல்லாரும் தன்னுடைய வீடுகளுக்கு திரும்புவாங்க. அதனால் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், மக்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஹஜ்ஜில் நீங்கள் இருந்த வரைக்கும் நல்லா இருந்திருப்பீயப்பா, நீங்கள் ஊருக்கு போறீங்க, இனிமேல் நீங்கள் ஊர்லேயே என்ன செய்யணும், வத்தக்குல்லா, அல்லாவை பயப்பட்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான்.
ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புங்க, வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன், நீங்களெல்லாம் ஒரு நாளைக்கு அல்லாஹ் தாலா இடத்துல ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அந்த அல்லாஹ் தான் இந்த பூமியில் உங்களை வாழ வச்சான். பல்வேறு பகுதிகளில், பல்வேறு நாடுகளில், பல்வேறு மனிதர்களாக உங்களை அல்லாஹ் தாலா வாழ வைத்தான். இந்தியன் என்பதாகவும், சவுதியன் என்பதாகவும், சூடானியன் என்பதாகவும், அமெரிக்கன் என்பதாகவும், ரஷ்யன் என்பதாகவும் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நாடு முழுக்க பல்வேறு நாடுகளிலே மனிதர்களாக அல்லாஹ் உங்களை வாழ வச்சான். எவன் வாழ வச்சானோ அவனே ஒரு நாளைக்கு உங்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டுவான். எல்லாம் மௌத்தா போயிட்டா கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. மௌத்தா போனதுக்கு அப்புறமேலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு நாளைக்கு உங்களை எல்லாத்தையும் எழுப்புவான். எழுப்பி அல்லாஹ் தாலா விசாரணைகள் செய்வான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச காரியங்கள் எல்லாவற்றையும், நல்லது கெட்டது எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா விசாரிப்பான். ஸோ அதனால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இஸ்லாம் ஈமான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இது சடங்கு சம்பிரதாயத்தினுடைய பேர் கிடையாது. ஏதோ கொஞ்சம் அமல்கள் செய்ய சொன்னாங்க, அப்போ அமல் செஞ்சோம், அதுக்கப்புறமேலே நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம், அப்படி கிடையாது. மினல் மஹதி இலல் லஹத், தொட்டில்ல இருந்து கபரஸ்தான் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மௌத்தா போகிற வரையிலும் இஸ்லாமிய வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கை பிரகாரம் நீங்கள் வாழணும். அல்லாஹ் தாலாவை பயந்து கொண்டு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் وَمِنَ النَّاسِ مَنْ يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ. இந்த ஆயத்தில் முனாஃபிக்குகளுடைய வேலைகளை பற்றியும் முனாஃபிக்குகளுடைய அடையாளங்களை பற்றியும் அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் ரப்புல் ஆலமீன் பேசுவான். அதை பற்றி அடுத்து உங்களுக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில்.